அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை, மார்ச் 27, 2009 காலை 10 மணி.
மகிழ்ச்சியுடன் இரு. உன் வாழ்க்கை சாதாரணமான ஒன்றல்ல. உன் பாதை கடினமானது, ஆனால் மிகவும் ஆக்கபூர்வமானது. தெய்வீக விதிமுறைகள் அதற்கு ஆழ்ந்த பொருளையும் அசாதாரணமான வெகுமதிகளுடன் கூடிய விசேஷ அம்சத்தையும் அளிக்கின்றன. இவ்வகையான சேவையில் ஈடுபட்டிருப்பது கண்டிப்பான கடமைகளை குறிப்பால் உணர்த்துகிறது. உனக்கு அவை ஏற்றுக்கொள்ளக் கூடியவையாக உள்ளன. அன்புடனும் நன்றியுடனும் நீ அவற்றை ஏற்றுக்கொள்கிறாய். இவ்வாறு சிறப்பானவை அடையப்படுகின்றன. அனைத்தும் நலமே. பாபுஜி.